ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் பாட்டாகிய சங்கீதம் தேவன் எழுந்தருள்வார் அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள் புகை பறக்கடிக்கப்படுவது போல அவர்களை பறக்கடிப்பீர் மெழுகு அக்கினிக்கு முன் உருகுவது போல துன்மார்க்கர் தேவனுக்கு முன் அழிவார்கள் நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷமடைவார்கள் தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள் வனாந்தரங்களில் ஏறி வருகிறவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் அவருடைய நாமம் ஏகோவா அவருக்கு முன்பாக களி கூறுங்கள் தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாயிருக்கிறார் தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார் துரோகிகளோ வறண்ட பூமியில் தங்குவார்கள் தேவனே நீர் உம்முடைய ஜனங்களுக்கு முன்னே சென்று அவாந்திர வெளியிலே நடந்து வருகையில் பூமி அதிர்ந்தது தேவனாகிய உமக்கு முன்பாக வானமும் பொழிந்தது இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற தேவனுக்கு முன்பாகவே இந்த சீனாய் மழையும் அசைந்தது தேவனே சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணி நீர் இழைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தி உம்முடைய மந்தை அதிலே தங்கி இருந்தது தேவனே உம்முடைய தயையினாலே ஏழைகளை பராமரிக்கிறீர் ஆண்டவர் வசனம் தந்தார் அதை பிரசித்தப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதி சேனைகளின் ராஜாக்கள் தத்தளித்து ஓடினார்கள் வீட்டிலிருந்த ஸ்திரீயானவள் கொள்ளை பொருளை பங்கிட்டால் நீங்கள் அடுப்பின் அடியில் கிடந்தவர்களாயிருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறாச்சிறகுகள் போலவும் பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாகவும் இருப்பீர்கள் சர்வ வல்லவர் அதில் ராஜாக்களை சிதறடித்த போது அது சல்மோன் மலையின் உறைந்த மழையைப் போல் வெண்மையாயிற்று தேவ பர்வதம் பாசான் பர்வதம் போல் இருக்கிறது பாசான் பர்வதம் உயர்ந்த சிகரங்கள் உள்ளது உயர்ந்த சிகரமுள்ள பர்வதங்களே ஏன் தொழுகிறீர்கள் இந்த பர்வதத்தில் இருக்க தேவன் விரும்பினார் ஆம் கர்த்தர் இதிலே என்றென்றைக்கும் இருப்பார் தேவனுடைய ரதங்கள் பதினாயிரங்களும் ஆயிரம் இருக்கிறது ஆண்டவர் பரிசுத்த ஸ்தலமான சீனாயில் இருந்த வண்ணமாய் அவைகளுக்குள் இருக்கிறார் தேவரீர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போனீர் தேவனாகிய கர்த்தர் மனுஷருக்குள் வாசம் பண்ணும் பொருட்டு துரோகிகளாகிய மனுஷர்களுக்காகவும் வரங்களை பெற்று கொண்டீர் என்னாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே நம்முடைய தேவன் இரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார் ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்கும் வழிகள் உண்டு மெய்யாகவே தேவன் தம்முடைய சத்துருக்களின் சிரசையும் தன் அக்கிரமங்களில் துணிந்து நடக்கிறவனுடைய மயிருள்ள தலையையும் உடைப்பார் உன் கால்கள் சத்துருக்களின் இரத்தத்தில் பதியும்படியாகவும் உன் நாய்களின் நாவு அதை நக்கும்படியாகவும் என்னுடைய ஜனத்தை பாசானிலிருந்து திரும்ப அழைத்து வருவேன் அதை சமுத்திர ஆழங்களிலிருந்தும் திரும்ப அழைத்து வருவேன் என்று ஆண்டவர் சொன்னார் தேவனே உம்முடைய நடைகளை கண்டார்கள் என் தேவனும் என் ராஜாவும் பரிசுத்த ஸ்தலத்திலே நடந்து வருகிற நடைகளையே கண்டார்கள் முன்னாக பாடுகிறவர்களும் பின்னாக வீணைகளை வாசிக்கிறவர்களும் சுற்றிலும் தம்பூர் வாசிக்கிற கன்னிகைகளும் நடந்தார்கள் இஸ்ரேவேலின் ஊற்றிலிருந்து தோன்றினவர்களே சபைகளின் நடுவே ஆண்டவராகிய தேவனை ஸ்தோத்தறியுங்கள் அங்கே அவர்களை ஆளுகிற சின்ன பெண்யுமீனும் யூதாவின் பிரபுக்களும் அவர்கள் கூட்டமும் செபுலோனின் பிரபுக்களும் நப்தலியின் பிரபுக்களும் உண்டு உன் தேவன் உனக்கு பலத்தை கட்டளையிட்டார் தேவனே நீர் எங்கள் நிமித்தம் உண்டு பண்ணினதை திடப்படுத்தும் எருசலேமில் உள்ள உம்முடைய ஆலயத்தின் நிமித்தம் ராஜாக்கள் உமக்கு காணிக்கைகளை கொண்டு வருவார்கள் நானலில் உள்ள மிருக கூட்டத்தையும் ஜனங்களாகிய கன்றுகளோடு கூட ரிஷப கூட்டத்தையும் அதட்டும் ஒவ்வொருவனும் வெள்ளி பணங்களை கொண்டு வந்து பணிந்து கொள்ளுவான் யுத்தங்களில் பிரியப்படுகிற ஜனங்களை சுதரடிப்பார் பிரபுக்கள் எகிப்திலிருந்து வருவார்கள் எத்தியோப்பியா தேவனை நோக்கி கையெடுக்க தீவிரிக்கும் பூமியின் ராஜ்யங்களே தேவனை பாடி ஆண்டவரை கீர்த்தனம் பண்ணுங்கள் ஆதி முதலாக இருக்கிற வானாதி வானங்களின் மேல் எழுந்தருளி இருக்கிறவரை பாடுங்கள் இதோ தமது சத்தத்தை பலத்த சத்தமாய் முழங்க பண்ணுகிறார் தேவனுடைய வல்லமையை பிரசித்தப்படுத்துங்கள் அவருடைய மகிமை இஸ்ரவேலின் மேலும் அவருடைய வல்லமை மேக மண்டலங்களிலும் உள்ளது தேவனே உமது பரிசுத்த சலங்களிலிருந்து பயங்கரமாய் விளங்குகிறீர் இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர் தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக